இப்போ நாங்கள் திருப்புலிவனம் போயிட்டுருக்கோம். அங்கே திருப்புலிவனநாதர்னு ஒரு கோயில் இருக்கு, அதை விசிட் பண்ணலாம். திருப்புலிவனம் வந்துட்டோம். காஞ்சிபுரம் வந்து 21 கிலோமீட்டர். லெஃப்ட்ல திரும்பினா கோயில் வரும்.
இப்போ நம்ம திருப்புலிவனநாதர் கோயில்ல இருக்கோம். கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைட்ல பலிபீடம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நந்தி சிலை இருக்கு. ரைட் சைட்ல ஒரு மண்டபம் இருக்கு. அது இப்ப பாழடைஞ்சு இருக்கு. அது பூட்டி இருக்காங்க. அது உள்ள யாராலையும் போக முடியாது. இந்த மண்டபத்துக்கு ரெண்டு பக்கமும் தேர் மாதிரி வீல் இருக்கு. இந்த கோயில் 1500 இயர்ஸுக்கு பழமையானதுன்னு சொல்றாங்க. சாபம் பெற்று புலி வடிவத்துல இருந்த ஒரு முனிவர் இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதா சொல்றாங்க. இந்த லிங்கத்து மேல புலியோட கால் தடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு பகவான் சிம்ம வாகனத்து மேல இருக்காங்கன்னு சொல்றாங்க. நாங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், கோயில் திறக்கல. அதனால Uthiramerur நோக்கி மூவ் பண்ணலாம். இப்ப நம்ம உத்திரமேரூர்ல இருக்க வைகுந்த பெருமாள் கோவில்ல தான் இருக்கோம். இந்த ஊரை சோழா பீரியட்ல வைஷ்ணவ பிராமணர்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட இடங்களை சதுர்வேதி மங்கலம், தேவதானம், பிரம்மதேயம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த கோவில்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல சோழா பீரியட்ல நடத்தப்பட்ட லோக்கல் பாடி எலெக்ஷன் பத்தி தகவல்கள் இருக்கு. இந்த கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழன் பீரியட்ல எழுதப்பட்டது.
இந்த எலெக்ஷன்ல நிக்க என்னென்ன தகுதி வேணும்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. அப்படி தகுதியானவங்க பேரை ஒரு குடத்துல ஓலையில எழுதி போட்டு அதை குலுக்கி ஒரு சின்ன பையனை எடுக்க சொல்லுவாங்க. அதுல என்ன பேர் வருதோ அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மெத்தடுக்கு பேரு Kudavolai murai. இப்போ நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் யூஸ் பண்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த காலத்துல குடவோலை மெத்தடை யூஸ் பண்ணாங்க. இந்த ஊர்ல மகாசபைன்னு ஒண்ணும் ஊர் சபைன்னு ஒண்ணும் இருந்ததா இந்த கல்வெட்டு சொல்லுது. மகாசபையில பிராமணர்களும் ஊர் சபையில பிராமணர்கள் இல்லாதவங்க இருந்ததா சொல்லுது. அந்த காலத்துல கோயில் தான் நிறைய டிசைட் பண்ணதுனால நிறைய கோவில்கள் பிராமணர்கள் கிட்ட இருந்ததுனால மகாசபை தான் டாமினேட் பண்ணுச்சு. இந்த கோயிலோட மூலவர் வைகுண்ட பெருமாள் மற்றும் அனந்தவல்லி தாயார். இந்த கோயில் மேபி 1090ல கட்டப்பட்டிருக்கலாம். ஆனா இப்ப இந்த கோவில் கருவறையில எந்த சிலையும் இல்ல. இந்த கோவிலோட கருவறைக்கு மேல ஏகதல விசார விமானம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அர்த்த மண்டபமும் முக மண்டபமும் இருக்கு. இந்த முக மண்டபத்துல 16 ஸ்டோன் பில்லர்ஸ் இருக்கு. இந்த கோவிலை சுத்தி சுந்தரவதன பெருமாள் கோவில், பாலசுப்ரமணியர் கோவில், துர்கா தேவி கோயில், கைலாசநாதர் கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில் இருக்கு. இப்ப இந்த கோவில் உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட ஒட்டியே இருக்கு. இப்ப நம்ம சோழர் காலத்துல இருந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் பத்தி பார்த்துட்டோம். வாங்க இங்க இருந்து மூவ் பண்ணலாம்.